ஹலோ, நாம் வந்து இன்றைக்கி வந்து தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் வந்து முடி நல்லா வளர்கிறதுக்கு ஒரு எண்ணெய் காய்ச்சுறோம். அது எப்படி பண்ணலாங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறதையும் நான் முதல்ல சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து செம்பருத்தி பூங்க. இதை வந்து நிழல்லே நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து மருதாணி இலை இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, கொஞ்சம் முருங்கை இலையுமே நான் இதில் போட்டிருக்கிறேன். செம்பருத்தி இலை போட்டிருக்கு, ரெண்டே ரெண்டு கொய்யா இலையும் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். இது எல்லாத்தையுமே நிழல்லே நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது போக கொஞ்சம் வேம்படம் பட்டை அதுவும் நான் இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு வந்து நெல்லிக்காய் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே நாம் வந்து கொஞ்சம் வெந்தயமும் கருஞ்சீரகத்தையும் போட்டு எல்லாத்தையும் ரெண்டையும் மூ இந்த நாளையும் ஒன்றா அரைச்சி எடுத்துக்கிடலாம். முதல்ல வந்து இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிடலாம். அது கூடவே நெல்லிக்காய், இது கூட வந்து வெந்தயம், அது ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிடுங்க. இது கூட கொஞ்சம் கருஞ்சீரகம். இது எல்லாத்தையும் இப்போ மிக்சியில் அடிச்சுட்டு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையும் கொஞ்சம் அதில் ஏற்கனவே காய வச்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையும் இதோட போட்டு அரைச்சிடலாம். அது கூடவே ஒரு அஞ்சாறு செம்பருத்தி இலை எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு தொடச்சி இதோட அரைச்சி எடுத்துக்கிடுங்க. எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் வந்து இப்போ வந்து அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், அரை லிட்டர் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கிடலாம். இது ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் லேசாக சூடு வந்துடுச்சு, ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து முதல்ல அந்த அரைச்சி வச்ச விழுதெல்லாம் போட்டுடலாம். இது இது கூடவே நம்ம அந்த காஞ்ச செம்பருத்தி, கருவேப்பிலை, மருதாணி இலை இது எல்லாமே போட்டுருவோம். இதோட இது லேசாக ஒரு கிண்டு கிண்டிடலாம்.
இது கூடவே நம்ம வந்து இந்த வேம்படம் பட்டை எடுத்து வச்சுருக்குறோம். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். அதில் அங்கே கேட்டு வாங்கிக்கிடுங்க. இதையும் நம்ம வந்து இதோட இப்போ சேர்த்துடலாம். கைட்டு லேசாக இது பண்ணி விட்டு நீங்கள் இதோட சேர்த்து விட்ருங்க. இப்போ வந்து இந்த எண்ணெயை வந்து சிம்லேயே வச்சு நம்ம வந்து இது பண்ணுவோம். இந்த வேம்படம் பட்டை போட்டாலே கலர் வந்து ஒரு மாதிரி ரெட் கலருக்கு மாறும். இந்த மாதிரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து சிம்லேயே நல்லா ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்குற வரைக்கும் இருக்கணுங்க. இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெய் வந்து ரெடி ஆயிரும். நமக்கு இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இது எல்லாம் இந்த அளவுக்கு வந்தாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம நான் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கிடலாம். இது வந்து நல்லா முடி நல்லா வளர்கிறதுக்கு உதவும் உங்களுக்கு. முடி கழியிறதும் நின்றும். இதில் போட்டிருக்க எல்லாமே நல்ல ஒரு முடிக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு இது. இப்போ நம்ம எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நல்லா ஆறி வந்துட்டு இப்போ வந்து இதை நல்லா வடிகட்டிடுவோம். வடிகட்டிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து நல்லா அடுத்தால ஒரு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு இது கூட தயிர் சேர்த்து நீங்கள் தலைக்கு கூட தேய்ச்சி குளிச்சுக்கலாம். நம்ம இப்போ காய்ச்சின எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது நல்லா ஆற விட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலையோ நீங்கள் எப்போதும் யூஸ் பண்ணுற மாதிரி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் எதில் யூஸ் பண்ணுவீங்களோ அதில் ஊற்றி வச்சுக்கிடுங்க. இந்த மண்டையுமே நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் இப்படி வச்சு வைக்க வைக்க இந்த எண்ணெய் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்துக்கிடலாம். இதிலேருந்து இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வர்ற நேரம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இதையும் நம்ம இப்போ இதோட வடிகட்டி ஊற்றி வச்சிடலாங்க. நான் பண்ண இந்த எண்ணெய் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே. நான் பண்ண இந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கி நீங்கள் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே.